ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி நிவர்த்தி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் சனி பகவான் கும்பராசியிலேயே கும்ப ராசியில இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிற சனி பகவான் என்று சொன்னாலே எல்லாருக்கும் வந்து அவர் கர்மக்காரகன் ஆயுள் காரகன் உடல்நிலையை பாதிக்கக்கூடியவர் வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அதாவது துலாத்தில் உச்சம் பெறதுனால வந்து எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொண்டு உண் அதாவது நன்மைக்கு உண்டானதை நன்மையாகவும் தீமைக்கு உண்டானதை தீமையாகவும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவானை பொறுத்தவர்களும் பார்த்த இல்லையானால் அந்த சனி என்ற கோள் வந்து ஒரு இருட்டான கோள் அதனால சூரியனுக்கு சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அவருடைய ராசிகள் வருது ஆறு ஏழு இடம் மறைந்த இடமும் ஏழாம் இடமான எதிரான நூற்றி எண்பது டிகிரிலையும் வந்து சூரியனுக்கு உண்டான சிம்மத்திலிருந்து வரக்கூடியதுனால மகரம் கும்பம் அவருடைய ராசியாகும் மேஷத்தில் சூரியன் எந்த இடத்தில் உச்சம் பெறுகிறாரோ அதில் நீச்சமாகவும் சூரியன் நீச்சம் பெறக்கூடிய துலாத்தில் அவர் உச்சமாகவும் இருக்கக்கூடியது இதன் மூலியமாக பார்த்த சனி அப்படின்னு சொன்னாலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் வாழ்நாளில் வந்து இந்த ஏழர சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்தாலே வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நிகழும் அவர் ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு போறதுக்கே ரெண்டரை வருஷம் ஆகும் இந்த காலகட்டத்துல இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாக ஒரு வக்கரகதியில இருந்துட்டார் மூணு நாலு மாசமாக வக்கரகதியில இருந்துட்டார் இந்த காலகட்டத்துல பார்த்த இல்லையானால் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து திருப்பியும் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வக்கர நிவர்த்தி காலத்துல பார்த்த இல்லையானால் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் வக்கர நிவர்த்தியில் சதய நட்சத்திரத்தில் வந்து இருக்கார் இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் ஆறாம் தேதி வரலும் பார்த்தேனா அதாவது மார்ச் ஆறாம் தேதி வரலும் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கும்பத்தில் இருக்கிறதா இருக்கிறார் அதற்கு பிறகு அவர் மீனத்துக்கு போகிறார் இந்த காலகட்டமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்த்த இல்லையென்னால் சனி பகவான் மாற்றத்தில் அதாவது கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில் குருவின் மாற்றங்களும் அதை தவிர ராகுவின் மாற்றமும் நடைபெறுகிறது ராகு பகவான் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் மாதத்தில் மாறுறார் ஏப்ரலில் மே மாதத்தில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு பகவான் மாறுறார் அதனால் இந்த ரெண்டு பேர்ச்சிகளையும் வைத்து சனி பகவானுடைய கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய இது வக்கர நிவர்த்தி பயிற்சியை வைத்து இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு ராசியா எப்படி இருக்கும்ன்றத பார்க்கலாம் பொதுவாகவே பார்த்தலையானால் சனி பகவான் அப்படின்றவர் ஆயுள் காரகன் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவா எந்த எதை விதைத்தாயோ அது உங்களுக்கு வந்தே தீரும் அந்த மாதிரியான விஷயம் அதாவது எத் எந்த எதை வாட் யூ ஸோ யூ வில் அதாவது எதை விதைத்தாயோ அது வந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி தவறான விஷயங்கள் விதைத்தால் அதற்குண்டான பலனும் சரியான விஷயங்களை விதைத்தால் அதற்குண்டான பலனும் உங்களுக்கு வந்து சேரும் அதே போல வந்து உங்களுடைய கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு அதிபதி உங்களுடைய தொழில் ஜீவனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த ஸ்தானத்திற்கும் அதிபதி காலபுருஷ தத்துவத்தின் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்து பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது மகர கும்பம்னு சொல்லக்கூடியது சனியினுடைய வீடு அதனால உங்களுடைய தொழிலும் தொழிலின் மூலியமாக அடையக்கூடிய லாபத்தையும் குறிக்கக்கூடியது தொழிலில் மாற்ற ஏற்றங்கள் இறக்கங்கள் வரக்கூடியதை சொல்லக்கூடியது பெரிய ஏற்றமோ பெரிய இறக்கமோ வரக்கூடிய காலகட்டமாகவே வரும் பொதுவாக இந்த ஏழரசனி வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் ஏழரசனியா இருந்தாலும் சரி அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் இருந்தாலும் ஒரு பெரிய பயம் இருக்கும் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்துடுமோ அப்படின்னு யார் ஒருவர் நேர்மையான வகையில் அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய விஷயத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுப்பதில்லை சரி இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தேன்னா உடல் நலத்தில் பெரிய கேடு விளைவிப்பார் இதன் மூலியமாக உடல் நலத்தில் கேடு விளைக்கிறதுனால ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் நோய் நொடிகளில் ஆழ்த்துவார் அதை தவிர வண்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவார் அதை தவிர பார்த்தாலேயானால் தேவையற்ற பதார்த்தங்கள் தேவையற்ற இந்த இது ஆல்கஹால் கன்சம்ஷன் அதை தவிர வந்து தேவையற்ற போதைப் பொருட்களுக்கு ஆளாவது அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார் அதை தவிர வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுப்பார் உடல் உழைப்பை அதிகமாக கொடுப்பார் அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த சனியின் வேலையின் மூலியமாக மென்டல் டிப்ரெஷன் வரும் சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ் வரும் ஒரு மனநிலை சரியாக இருக்கக்கூடியதாக இருக்காது ஏன்னா தோல்விகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அதனால் ரொம்ப பொறுமையாகவும் காமாகவும் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுவீங்க அவமானப்படுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள் விஷயத்தெல்லாம் வந்து இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார் சரி இந்த சனி பகவான் யார் யாருக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு பார்த்தேன்னா ஏழரசனி நடக்கிறவா அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்பொழுதும் அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரசனி ஆரம்பம் அது தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கும்போதும் அது ஜென்ம சனின்னு சொல்லக்கூடியது அந்த ஜென்ம சனின்றது கும்ப ராசிக்காரர்களுக்கு அது தவிர உங்களுடைய ராசிக்கு பாத சனி அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுதும் இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவார் அதாவது தேவை செலவுகள் உடல் நலத்தில் பின்னடைவு வந்து உங்களுடைய பேச்சில் பிரச்சனைகள் இது குடும்பத்தில் பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் சனி பகவான் ஏற்படுத்துவார் சரி சனி இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயமும் நடக்காதா அப்படின்னு கேட்டால்னா சனி இருப்பதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும் எந்த ஒருத்தரும் நேர்மையாகவும் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பாட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காமல் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் பொது காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக தனக்கென்று லாபத்தை எதிர்பார்க்காதவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அப்படி பார்க்கும் பார்த்தாலே ஏன்னால் சனி பகவான் எப்பொழுதுமே சனி உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இருப்பவர்கள் தான் ஒரு ரெவல்யூஷனரி லீடராக வர முடியும் அந்த மாதிரியான ஒரு பார்க்கும்போது சனி ஆட்சியோ உச்சமோ இருந்து அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியனுடைய சிம்மமும் சூரியனும் நல்ல சுபத்தோட இருந்தாரே ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்டாய கட்டாயமோ மாற்றங்களோ வரும் சனி பகவானின் தான் பொதுவாகவே எல்லாருமே ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் சனி பகவானோ அல்லது ராகு பகவானோ இருக்கும் பொழுதுதான் அதனால சனி வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாருக்கா இருந்தாலும் அவரை கொடுக்கும் பொழுது யாராலையும் தடுக்க முடியாது எந்த கிரகங்களாலும் தடுக்க தடுக்கவும் முடியாது அவ்வளவு பெரிய மிக பெரிய உன்னதமான எல்லாவற்றையும் எடுத்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் ஆனால் நேர்மையும் நியாயமும் தர்மமும் இது எல்லாத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அது தானாகவே வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரும் சரி இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் சனி அதாவது அஷ்டமத்து சனி இருந்தாலும் சரி அஷ்டமத்து சனி இருந்தாலும் உடல் நலத்தை வண்டி வாகனங்களில் ஆக்சிடென்ட உருவாக்குவார் மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவார் திருத்தனமான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவார் திருட்டுத்தனமான விஷயங்கள்ல உங்களுக்கு பொருள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுத்து அதில் மாட்ட வைப்பார் அதாவது ஜெயில் அந்த மாதிரியான சிறைவாசம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு செய்வார் உடல் நலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு இந்த அஷ்டமத்து சனியா இருந்த அஷ்டம சனியில் சரி இந்த சனி பகவான் இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் என்ன என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா முதல் பரிகாரம்னு சொல்லக்கூடியது சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் சனி பகவானின் காயத்ரி மந்திரம் நான் என்னுடைய இந்த வீடியோலேயே நடுவில் வந்து கிளிப்பிங் மாதிரி போடுறேன் பார்த்துக்கோங்க அவருக்கு ரெண்டு காயத்ரி மந்திரம் சொல்கிறா ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்திராய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்னு ஒரு காயத்ரி மந்திரமும் ஓம் காகத்வஜாய வித்மகே අගග <laughs> හස්ථායදීමහි தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்னு இன்னொரு காயத்ரி மந்திரம் ரெண்டும் சொல்றான் இந்த காயத்ரி மந்திரத்துல ஏதாவது ஒண்ணு சனி காயத்ரி நாளைக்கு எட்டு முறை ஜபிச்சு வர்றதன் மூலியமாக சனி பகவானுடைய தொல்லைகளில் இருந்து அதாவது முடிந்த அளவுக்கு விலகக்கூடும் அப்படின்றது சொல்றோம் சாரி இப்போ சனி பகவானுடைய தொல்லைகள் இருந்து வேற என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கோ பிராமணர்கள் உங்களால் முடிஞ்ச வேஷ்டி துண்டு அதாவது துண்டுன்றது வஸ்திரம் அதாவது அதாவது வேஷ்டி உத்திரியம் அதாவது வேஷ்டியோ பத்தாறு கோவில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும் எண்ணெய் நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் வந்து கோவிலில் வந்து விளக்கேற்றத்துக்கு கொடுக்கறதும் மூலியமாகும் ஒரு பாத்திரத்துல அதாவது புதிய பாத்திரத்துல எண்ணெய் போட்டு நல்லெண்ணெயை போட்டு அதாவது செக்கெண்ணெயை போட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கறதன் மூலியமாகும் கீழ்த்தட்டு மக்கள் அதாவது இந்த தூய்மை தூய்மை பணி செய்கிறவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்குறதன் மூலியமாகும் இதை தவிர என்னால் கருப்பு கொடை தானம் செய்யறதன் மூலியமாக அதை தவிர தடி தானம் செய்யறதன் மூலியமாக தடினா அந்த வயசானவங்க ஊடின்னு போகக்கூடிய தடி தானம் செய்யறது மூலியமாகும் சனி பகவானுக்கு ஏற்ற பரிகாரமாக சொல்லப்படுறது அதை தவிர எள்ளு உருண்டை தானம் செய்யறது காக்காய்க்கு சாதம் வைக்கிறது அதை தவிர எள்ளு விஷயமான எண்ணெய் எடுத்து அது தானம் கொடுக்கறது அது தவிர பார்த்த இந்த சனி பகவானுக்கு இரும்பு மிகவும் முக்கியமானது அதனால இந்த உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு இரும்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு சொல்லக்கூடிய பிரீத்தியாக சொல்லப்படுறது சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த கு சனி வக்ர நிவர் நிவர்த்தி இந்த ஒரு ஒன்னேகால் வருஷம் அதாவது நானூற்றி எண்பத்தெட்டு நாள் எப்படி இருக்கு அப்படின்றதை இந்த குரு பயிற்சியையும் ராகு கேத்துவினுடைய பயிற்சியையும் வைத்து எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் வந்துருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பரின் பெயர் இதை மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் முதல்ல அதை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் சந்தி தான் வந்து முக்காவாசி பேர் என்கிட்ட வர்றவா எல்லாம் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவா புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதமாக இருக்கும் நினச்சின்னு மிதுனத்துலேயே வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரல அர்ச்சனை பண்ணிட்டுருப்போம் ஆனால் அவள் நாலாம் பாதமாக இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரிஷம்னு சொல்லுவாள் மிருகசீரிஷம் வந்து ரிஷபராசிலேயும் இருக்குது மிதுன ராசியிலையும் இருக்குது அவாருடைய டிகிரி என்ன டிகிரியில் இருக்குது பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய கோல்சார பிரகாரம் என்னென்ன இது நடக்கிறது தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தை வச்சு அவருடைய கோல்சாரத்தையும் வச்சு என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கர நிவர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் இந்த அதாவது வக்கர நிவர்த்தி ஆனால் நவம்பர் நாலாம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடம் அப்படின்னு சொன்னோம்னா புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியது அஞ்சாம் இடத்தில் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா நீ உங்களுடைய உங்களுக்கு இவ்வளவுனால குழந்தை பிராப்தி இல்லைன்னா நூறு சதவிகிதம் உங்களுக்கு குழந்தை பிராப்தி நிச்சயமாக கிடைக்கும் எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் நீங்க எது நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும் ஏன்னா நாலு அஞ்சு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் துலாத்துக்கு வந்து ஒரு திரிகோண கேந்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி மிகப்பெரிய யோகர் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போய் வக்கர நிவர்த்தி அடையறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்தலையென்னா உங்களுடைய ராசிக்கு இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சிரமத்தை கொடுத்துருப்பார் எப்படின்னா உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் இது எல்லாமே பிரச்சனைகள்ல இருந்திருக்கும் நீங்க எதை தொட்டிங்கன்னாலும் அதில் வந்து வெற்றியை காண முடியாத காலகட்டமாக இருந்திருக்கும் உங்களுடைய சுகங்கள் கெட்டு அதை தவிர வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு முடியாத நிலவும் இருந்திருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வண்டி வாகனம் வீடு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய ஏன்னா அஞ்சாம் இடத்துல போய் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தை பார்க்குறார் ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்த்தா எப்படி சார் இருக்கும் அப்படின்னா எந்த சுக்ரனுடைய ராசியான ரிஷபத்திற்கும் தூலாத்திற்கும் சனி பகவான் மிகப்பெரிய யோகர் அவர் கண்டிப்பாக உங்களுடைய சப்தமத்தை கெடுக்க மாட்டார் என்ன அப்படின்னா உங்களுடைய அதாவது உங்களுடைய நண்பர்கள் அதை தவிர வந்து உங்களுடைய என்ன சொல்கிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வாழலாம் சற்று உங்களுடைய தரத்தை விட குறைந்த அளவில் இருப்பார்கள் ஒன்று பணத்தில் குறைவாகவோ இல்லை உங்களுடைய படிப்பில் குறைவாகவோ உங்களோட வந்து அனுபவத்தில் குறைவாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் குறைவாக இருப்பாங்க அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி செய்தியும் எல்லா விதத்திலையும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனாலேயே எல்லாமே கெட்டு போயிடும்ன்றது கிடையாது சனி பார்க்கறதுனால சில இடர்பாடுகள் இருக்கும் இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு அது பெரிய ஏற்றத்தையும் வெற்றியையும் நிச்சயமாக கொடுக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தான்னா பதினொன்றாம் இடத்த சனி பார்க்குறார் பதினொன்றாம் இடத்த சனி பார்க்கும்பொழுது பார்த்தேன்னா இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய பண லாபத்திற்கு குறைச்சல் இருக்காது தொழிலில் பார்த்தா அபரிமிதமான லாபம் இருக்கும் நீங்க நினைக்கிறத விட பத்து மடங்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகும் இதே தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டை வந்து சனி பகவான் பார்க்கிறார் குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார் குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா கிடந்தமே சாமி கவலையே உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சொல்லக்கூடிய ஒரு யோகர் அதனால அவர் திரிகோணாதிபதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார்னா கொஞ்சம் பேச்சில் எச்சரிக்கையா இருக்கணும் குடும்பத்தில் சலசலப்பு வந்தாலும் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்க கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா நாலாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது சரி இந்த ஒன்றரை வருஷமும் இப்படியே இருக்குமா அதாவது நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலம் மொத்தமே இப்படி தான் இருக்குமானா இந்த காலகட்டத்தில் ரெண்டு பயிற்சிகள் வருது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குருவும் ராகு கேத்துவினுடைய பயிற்சியும் வருது அதாவது ராகு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையும் கேத்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துலையும் வர இதனால பார்த்தலையானால் உங்களுக்கு பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்பும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு பெரிய ஏற்றமும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக ஒரு எதவா இவ்வளவு நாளா எட்டாம் இடத்துல மறைந்திருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறார் ஒன்பதாம் இடத்துக்கு போய் அவரே சனியையும் குருவியும் பார்த்து சுபத்துவம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதன் மூலியமாக உங்களுக்கு எந்தவித நெகட்டிவ் வாழ்க்கையில் வரக்கூடிய வாய்ப்பே கிடையாது இந்த ஒன்றரை நிச்சயமாக அனுபவிக்க கூடிய வாய்ப்புகள் உண்டு நினைத்தது எல்லாம் கைகூடக்கூடிய காலம் உங்களுடைய எல்லாத்துக்குமே வந்து வெளிப்படையாக வரக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கும் வெளிமாநிலத்தில் போய் படிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்த்தால் இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சனியும் ராகுவையும் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் வந்து பார்த்தா சோழவந்தான் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய சோழவந்தானில் ஒரு சனீஸ்வர பகவான் கோவில் இருக்குது அந்த கோவிலில் போய்ட்டு சேவிச்சுட்டு வாங்கும் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் எல்லா விதமான ஏற்றமும் உங்களுடைய வாழ்வில் வந்து சேரும்